ஜெயனா அட்டு சோறு கையில் உக்காந்துக்கிறான்.
பரவாயில்ல, நல்லாவே எடுத்திருக்கேன். ஏய், கல்யாண பொண்ணை ஃபாலோ பண்ண சொன்னால் கல்யாண பொண்ணை ஃபாலோ பண்ணும். மாப்பிள்ளையை ஃபாலோ பண்ண சொன்னால் மாப்பிள்ளையை ஃபாலோ பண்ணும். இப்படி ரெண்டுத்தையும் விட்டு என் தொழிலை ஃபாலோ பண்ணுகிறேன்.
என்ன தொட்ட நீ அவ்வளோதான்.
கூட இருக்கிறவனே அறுத்து போகிறவன் நான். உன்னை விட்டுருவனா நான்?
கொஞ்சம் ரெஃபரன்ஸ் பண்றா. எலும்பே சங்கூதுற மாதிரி ஊதுறான். கிழவி மூளை குழம்பு வச்சு தாத்தா அப்படி தானே காலி பண்ண?
உன்னையும் அனுப்பிச்சிடுறேன்.
இதுதான் கூட சோறு கிழவி. நாங்கள் பசி மயக்கத்தில் குப்பைமேட்டில் படுத்திருக்கும் போது கீழே கொட்டுற சாப்பாட்டை எங்களுக்கு கொடுத்துச்சு. அப்போ இருந்து இது எங்கள் அம்மா மாதிரி. இவன் தான் புளியந்தோப்பு ஜெயா. இவனுக்கும் எனக்கும் எப்பவுமே ஆவாது.
அங்கே விட்டு இங்கே விட்டு கட்சியில் எங்கள் ஏரியாவுள்ள கையை விட்ட பத்தியா நீ? ஏய், விட்டவெல்லாம் எங்கே போனான் தெரியும்ல? ஆ, இந்த பார்வைலாம் எங்கே வேணாம் தம்பி. இந்த புஸ்ஸுக்கு நான் பண்ணிட்டேன் டோபிக்கு நான் சந்திலலாம் மோபனு வேற எங்கன்னா அடுத்த முறை எதுனா ஒன்றுன்னு வச்சுக்கோ, உன் வாட்டிலேயே உன்னை தூக்கி முறுக்கி போட்டு போய்கினே இருப்பேன். எழுந்துடுற. உன் சீனெல்லாம் என் ஏரியாவில் வந்து போட்டேன்னு வச்சுக்க, அட்டிலே தூக்கி உன்னை முறுக்கிடுவேன். பார்த்து.
இந்த டாலர் செம்மையா இருக்குல்ல? இன்னொன்னு கொடுங்க.
ஐயா சி, வெள்ள வா. வெள்ள பால்கவா, உன்னை பொட்டலம் போட்டுறேன்.
எதுக்கா வாயில பீடா பத்து?
இவ தாங்க சுந்தரி. இவளுக்கு சின்ன வயசுல ஒரு உதவி பண்ணேன். அவளுக்கு அப்ப இருந்தே என்னன்னா ரொம்ப பிடிக்கும். அவ படிச்ச பொண்ணு, நான் ரவுடி பையன். அதாங்க ஒதுங்கி போறேன்.
ஏய் என்ன பாக்குற? சீ வெள்ள போ. லுக்க பாத்தியா? ஏய் ஏய் சீ உடங்கடா.
சீக்கிரம் வா.
கட்றா.
பிளாட்டி சேட்டு, உன் செல் நம்பர் இருந்தா கூட. ஏமா பயப்படுற? ஒப்ப நம்பரா கேட்டேன். ஏமா பின்னாடி போறாமா, நீ எது வாங்கி கூடாமா? இந்த ஃபைட்டுக்கே நான் தான்மா லீடரு. ஏய் சேட்டு, உன் பேட்டி நம்பராவது குடுறா.
ஏய் யாரு அவ?
புடிங்கிடுவேன்.
உனக்கு தெரியாதா? அவன் தாண்டி அட்டு. உன் பேச்சு கேட்டு வந்தேன் பாரு. இதுக்கு நான் என் வீட்டுக்கிட்டே வாங்கியிருப்பேன். இந்தா புடி, நான் கிளம்புறேன்.
அம்மா அம்மா, எங்க போறீங்க?
என்னது ஊரே கேக்குற மாதிரி கடை வச்சு ஒடிக்கிறானுங்க. முதல்ல சவுட்டு மிஷினை மாட்டியா வெங்காயம்.
நம்ம என்ன கேட்டுட்டோம்னு இந்த அம்மா இப்படி கத்திட்டு போறாங்க?
போடா அவன. வாயை மலி போடு. போடா அவன. ஏய் இந்த பார், யாரா வந்து சீன் போட்டுனுக்குற?
இந்த பொறுக்கிய
அச்சு மூஞ்சில வச்சிருவேன்.
இவங்களுக்கு இதே வேலை தான், எப்ப பாரு கடை அடைச்சு உடைக்கிறது.
இன்னில இருந்து 24 மணி நேரம் டைம் தரேன். அதுக்குள்ள கடையை காலி பண்ணல உடம்புல தலை இருக்காது. ஏய் ஏறா வண்டியில. இந்த அவள் பிசிறு எப்படி பாக்குது பாரு.
டேய் அதான் பிசிறு கண்ணில் விழுந்துச்சுல்ல, ஏறா வாடா உள்ள. இப்பெல்லாம் அண்ணன் கொடுக்குற மேட்ரு துட்டும் பத்தே மாட்டேங்கிறா.
உன்னை பிச்சை எடுக்கலான்றியா?
நீ போய் எடு.
நீ வா.
கணேசன் ஒண்ணு இருக்குல்ல, போன வாட்டி கிரிக்கெட் மேட்ச், இந்த வாட்டி ஃபுட்பால் மேட்ச். உன் பழைய வணக்கத்தை வச்சாதான், இல்லைன்னா வேலைக்கு ஆகாதாட்டு.
அண்ணா வராரு, எல்லாரும் மரியாதை கொடுங்க, கவுத்தலாம்.
அதெல்லாம் கொடுப்போம் பாரு போ.
அண்ணா வணக்கண்ணா.
நான் வணக்கண்ணா. டேய் வணக்கம்.
வணக்கண்ணா.
என்னாட்டு?
நோ, ஏரியால ஃபுட்பால் மேட்ச். ஏரியால பெரிய ஆள் நீங்க, உங்ககிட்ட சொல்லாம செய்ய முடியுமா?
கொஞ்சம் பார்த்தேனா.
ஏய் யாரை பார்த்து பார்த்து செய்யுன்ற? எவ்வளவு பெரிய மனசு தெரியுமா அண்ணனுங்க? குட்டா 1000 ரூபாய் தான் கொடுப்பாரு.
ரொம்ப யோசிக்காதுண்ணா குண்ணா.
கரெக்டா
வந்துடுறேன் மேட்ச் கண்டிப்பா.
மேட்ச் எல்லாம் போய் டிவில வைத்து கொண்டு நாம என்ன
யார இருடா, தடி கூப்பிடுதே.
உனதான் வாடா.
என்ன சார்?
சேட்டு மேட்ரு பெருசாச்சு, ஏற வண்டியில.
எதா இருந்தாலும் அண்ணன் கிட்ட பேசி.
செஞ்சது நீ தானே, உன் அண்ணன் செய்யல இல்ல. ஏற வண்டியில.
டேய்
ஸ்டேஷன் விட்டு வெளில வந்தா நீ ரெண்டு புள்ளைக்கு அப்பன்றத மறந்துடாத.
யாரடா மிரட்டுற? ஒரு ரவுடி இங்க என்கவுண்டர் பண்ணா 100 ரவுடி வர மாட்டான். ஒரு போலீஸ்காரன் இங்க செத்தா 100 போலீஸ்காரன் வந்து நிப்பான். வார்த்தையை விடாத. ஆ ஆ சரி.
உன் நல்ல நேரம் சேட்டன் கவுன்சிலர் காம்ப்ரமைஸ் ஆயிட்டானுங்க. போலீஸ் கையா பிடிக்கிற மாட்டோட நீ.
என்னவா
உர்ரா.
என்னடா இவன்?
டேய், இதெல்லாம் புதுசா? வாடா போலாம்.
வாடா டே.
போடா. நாலஞ்சு பிரச்சனை வந்தாதான் மச்சி பெரிய மனுஷாளுங்க. ஏய் கிஞ்சி டவுசரே, இங்க வா.
ஐயா, கீஞ்ச வாய் வச்சுட்டு கீஞ்ச தோசை கூப்பிட்டாரு பாருங்களா.
ஏய் இன்சைட் வாடா.
வரைக்காத, அதான் பதில் பதில் கலாச்சிட்டல போ.
என்னடா இருக்கு?
சிக்கனு மட்டனு எறா சுறா புறா ஆம்லேட் ஆப்பாயில் பள்ளி மிட்டாய் பப்பாளி வயல போதப்பாக்கு புண்ணாக்கு கோழி சுண்டலு வேர்க்கடலை.
இருடா.
ஆர்டர் எவ்வளவு நக்கலா சொல்லுது பாரு.
எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு பிளேட் எடுத்துக்கோ, அப்புறம் ரெண்டு ஃபுல் எடுத்துக்கோ.
மச்சான் ரொம்ப ஆட்டா இருக்கு, அப்படியே 4 பீர் சொல்லலாம்.
எத்துக்க எத்துக்கண்ணா திட்டே.
ஏய் அண்ணங்கிட்ட நிறைய துட்டு இருக்குதுடா.
என் வீட்டு பணம் என்னமோ இவன் வீட்டு துட்டு மாதிரி பேசுறான்.
ஏய் இப்படி போ, 1000 ரூபாய் பத்தின வெளியே ஓடிலான்னு பாக்குறியா? எதிர்த்து எதிர்த்து ஏட விடமா பேசிட்டு பாரு.
டேய் தேரா
குவார்டர் பட்டாணி உங்களுக்கு கூலிங் பீரா?
ராஜா ஸ்கூல் போறது இல்லையாம்மா?
இவரு மட்டும் காலேஜ்ல இருந்து அப்படியே வந்துட்டாரு. ஓயா
சப்ப
காலையில இருந்து என்னென்ன பேச்சு பேசுது, வாய் திறக்குற நீ. எவ்வளவு இறங்கி பேசுறேன், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல மாமா.
அட உர்ற.
என்ன மச்சான் சரக்கு அடிக்கிற நாங்களே இப்படிலாம் லுக்கு கொடுத்தது இல்ல, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற நீ எதுக்கு இப்படிலாம் லுக் கொடுத்துனுக்குற?
மச்சான் 1000 ரூபாய் குத்தவன் ஆப்போசிட்ல நிக்கிறான்டா.
ஏய் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுங்கடா.
ஆப்போசிட் மக்க மாதிரி ஆனாங்க மச்சி, கட்சி வலை ஏறி அடிச்சிருக்கணும்டா. எல்லாம் இந்த சப்பையால வந்தது.
என்னம்மா நடிக்கிற?
அசால்ட்டா ஜெயிச்சுட்டு போயிட்டேன். இல்லைன்னா கப்பு நம்புதுதான் மச்சி.
ஓ அதுக்குள்ளையாடா ஃபுட்பால் மேட்சை நடத்திட்டீங்க.
ஃபர்ஸ்ட் கோல் அடிக்கும் போது மட்டும் ஆஹா ஓஹோன்னு தூக்கி கொண்டாடுனீங்களாடா. ஒரு ஷாட் மிஸ் பண்ணோன்னே எல்லாம் சேர்த்துட்டீங்க.
அப்படியே மெயின்டைன் பண்றீங்களாடா.
இந்த மாசத்தை விட அடுத்த மாசம் வெயிட்டா ஒரு டோர்னமெண்ட் நடத்துறோம்ல, அதுல இந்த சப்பையை சேர்த்து கூடாது.
அடுத்த மாசம் மேட்சா?
உங்க மனைவி பேரு?
மனைவி காலமாயிட்டாங்க.
உங்க வீட்டுல மொத்தம் எத்தனை பேர்?
ஒரே பொண்ணு தான், வேற யாரும் இல்லை.
நாமணி?
என் பொண்ணு தான்.
சரி, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
இந்தாங்க தம்பி.
சரிங்க அண்ணாச்சி, நான் கிளம்புறேன். நான் இதே மாதிரி மாதம் மாதம் கரெக்டாக 500 ரூபா கட்டிடுங்க.
கட்டிடுறேன் தம்பி.
எதுக்குப்பா இதெல்லாம்?
இருக்கிற வரைக்கும் நான் பார்த்துப்பேன். நான் போயிட்டேன்னா அப்புறம் உனக்கு இதுதாம்மா உதவி பண்ணோம்.
அட போப்பா, நீ ஏதாவது பண்ணிட்டே இருப்ப.
எனக்கு டைம் ஆச்சு, நான் கம்ப்யூட்டர் கிளாஸ் போறேன்.
சரிம்மா. புரியாத வயசு.
ஓடுறா.
இந்தா பாலே.
ஏய்.
ஓ லண்டன் மிஸ்ஸி கொல்லார் பூட்டி கண்ணடிச்சு வந்தாளா, சின்ன பையன் பெஜாராயி கவுந்தடிச்சு நின்னானா. லண்டன் மிஸ்ஸி கொல்லார் பூட்டி கண்ணடிச்சு வந்தாளா, சின்ன பையன் பெஜாராயி கவுந்தடிச்சு நின்னானா. பொண்ணு லுக்கு பையன் ரேஞ்சு I love mood.
Hi pakoda doctor, pakoda baby, please nice face. ஓப்பனுக்கு thanks சொன்னேன்னு சொல்லு.
மாமே, இப்போ அட்டு கண்ணில் பிசுறு வந்துடும் பாரு.
வேந்துச்சுடா, பிசுறு கல்ல விந்துச்சு, எவனா ஊதுங்கடா.
ஏய் சீ ஒத்த ஐயா.
வா, எவ்வளவு அடுப்பு கறிக்குது, அதுலயே பல்ல வளர்க்க வேண்டியது தானே. போதார் பேய்.
ஆமா மச்சான், அந்த பக்கம் இருக்கிற கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு இது ஏன் இந்த பக்கமா சுத்தின்னு போகுது?
அது இந்த ஏரியால தான் திருவள்ளூர் குத்தனங்கிறாரு, அவர்கிட்ட நோட்ஸ் வாங்கலாம்னு வந்திருக்கோம்.
ஏய் உனக்கு தெரியாது.
உனக்கு தெரிய தெரியாது. டேய் எட்டு, எத்தனை வருஷம்டா ரெண்டு பேரும் பார்த்துக்கினே இருப்பீங்க? ஒண்ணு நீ அந்த பொண்ணுக்கு லவ் சொல்லு, இல்ல அந்த பொண்ணை என்னையா லவ் பண்ண சொல்றா? அவ எனக்கு தான்டா.
வாடா என் செல்லங்களா, நான் லேட்டாக வரீங்க தொழிலுக்கு. ம். ஏய் திட்டு மூஞ்சி, எங்கே உன்னை ஆளே காணோம்?
ஸ்கூல் போயிட்டானே.
ஏய் நீ பாரிஸ் போ, நீ சென்ட்ரல் போ, நீ எக்மோர் போ, பார்க்கு போ.
ம். ஆ சரிண்ணே. ஆ
ஏய் குத்த சரக்கு கரெக்டாக காசு வரணும், புரியுதா?
ம் சரிண்ணே.
இல்லைன்னா காலையில எவனுமே கக்கூஸ் போக மாட்டீங்க. கிளம்புங்கடா.
சரி வரண்ணே.
என்னடா ஓல
பென்ஸ் வந்துக்குது.
போடா வரேன்.
சரிண்ணா.
அண்ணா வணக்கண்ணா. சரக்கு வந்துக்குண்ணா, என்னண்ணா பண்ணிட்டோம்?
ஆ பன்னி பீயை போட்டு மூடி வை போ.
எதுக்குண்ணா அது?
டேய் வாசனை வராமல் இருக்கும்.
சரிண்ணா சரி.
இதான் புது பசங்களை தொழிலில் இருக்கக்கூடாதுங்க.
வணக்கம் செட்டு.
ம்.
என்ன இந்த பக்கம் எதனா மேட்ரா?
மேட்ரு இருந்தால் தான் வரணுமா?
அதுக்கு இல்லை, விஷயம் இல்லாமல் வரமாட்டிய.
எல்லாம் வியாபாரமாக தான்.
என்கிட்ட என்ன வியாபாரம் பேச போற?
எத்தனை நாளைக்கு தான் சின்ன சின்னதாக பொட்டலம் விற்றுக்கிட்டு போலீஸுக்கு மாமூல் கட்டிக்கிட்டு பசங்களை வச்சு கஷ்டப்பட போகிறோம்? ஆ?
என்ன செட்டு திடீர்னு என் மேலே இவ்வளோ அக்கறை?
ஒரு வருஷம் கஷ்டப்பட்டாலும் உன் சரக்கு 1 கோடி ரூபா லாபம் பார்க்கறது கஷ்டம். ஆனால் ஒரே நாளில் 3 கோடி ரூபா சரக்கு தரேன். ஆனால் 30 நாளில் எத்தனை கோடி லாபம் வருதுன்னு பார். என்கிட்ட பிஸ்னஸ் இருக்குது, ஆனால் ஆள் இல்லை. உங்ககிட்ட ஆள் இருக்குது, ஆனால் முதல் இல்லை.
அதுக்கே தொழிலை மாற்ற சொல்றியா?
இல்லை, ரூட்டை மாற்ற சொல்கிறேன். பவுடர் தரேன், பெருசாக பிஸ்னஸ் பண்ணு. யோசிக்காத ஜெயா, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
சொல்லிட்டல, தொழிலை பெருசாக பண்ணிடலாம்.
ம்.
கிளம்பு.
நம்ம பையன் தான். ஏ அட்டே, ஜெயாளுங்க ஏரியாக்குள்ள பூந்து நம்ம உழுவி போட பாக்குறானுங்கடா. சீக்கிரம் வாங்கடா, வாடா.
அவனுங்களை விடாதீங்கடா.
இந்த சப்ப எவ்வளவு சார் பண்றத காட்டுடா.
1 2 3 3 3 6 இதான் மச்சான் எங்க ஊரு நாத்து மெட்ராஸ் பாரு.
ஏய் அண்ணன் மேல போட்டு தீருவாங்கடா.
வாண்டாண்டா வாண்டாண்டா எங்க கிட்ட வாண்டாண்டா. ஏ வரப்போ ஏ வத்திப்போ ஏ அண்ணாண்ட போ.
ஏய் சி காத்தாடியா குடு.
ஐயா தோபாரா வந்துட்டார் பாரு, கிளம்பு.
ஏய் எவ்வளோ தூரத்துலேருந்து ஓடி வந்துக்கிறேன், நின்ன இடத்துல காத்தாடியா புடிச்சிட்டு கதையா சொல்ற குற.
எவ்வளோ தழு ஓடி வந்ததுல கதை இல்லை, யார் முதல்ல புச்சாலும் அத்தா கதை. கிளம்பு.
ஏய் சி காத்தாடியா குடு, ஓவரா பேசிக்கிட்டு குற.
தடா ஐட்டாகிறான் பாரு, இல்ல அதுதான்
சூஸ்திரம் சைஸு கூட இல்லை, நான் பேச்சு பேசுவேன் பட.
ஏரியால மாட்டாதியா போயிடுவேன், மாட்டுவேன். தள்ளுப்பா.
வணக்கம் வாத்தியாரே. என்ன கண்டுக்காம போறாரு?
என்ன மச்சான், எதனா பிரச்சனையா?
ஏய் சப்ப,
காத்தாடிக்கிற அவ்வளோ தான் ஓடியாந்தா என்னடா மேட்ரு மொக்கையாயிடுச்சு.
டேய், என்னடா பழைய சோறுங்க வருது? ஏய் இதான் ஏரியால பூந்துட்டாங்களா?
இவனா?
நம்ம தாண்டா அவன் ஏரியால பூந்துக்கிறோம். என்ன முடிச்சிட்டியா?
முடிச்சிருவானுங்க போல தெரியுது மச்சான்.
மச்சான் பழைய மொக்க.
போச்சல்லு.
ஏய், அழுக்கு முட்டை.
பண்ணி முஞ்ச என்ன போச்சல்லு போட்டுருவேன்.
மூடு.
சோப்பு போட்ட பண்ணி சொல்லியும் கேட்க மாட்டேங்குதே.
ஏய், 8 8 888 எங்க ஏரியால மாட்டினா மொக்கட்டு. எங்க முனிமாக்கா பகல் அடிக்கின்னு போச்சான் பழைய பட்டு. ஐயே, மூஞ்சிங்கள பத்தியா இதுங்களுக்கு?
என்னடா அடுக்கு மொழியில பேசுறான்.
இதுங்களை அடிக்க பொருள் எடுத்துன்னு வந்துக்கிற பட.
ஜெயா ரவுடி நீங்க கமரை கட்டு, கரண்ட் பில்லு கட்டு, பாக்கெட்ல துட்டுன்ட்டு போறான்.
முடி வளர்த்தவனை கூட வச்சிருந்தா மூளை இருக்காதுன்னு சொன்னது உண்மைதான்டா. போங்கடா, தொழிலாவது பார்த்துருப்பேன்.
ஐயோ, இடுப்பு கல்யாண சத்திரம் அடுப்பு மாதிரியே இருக்குது பார். வேற ஆட்டி வேற காட்டுது கடல் பண்ணி. போடா, முன்னழகே பார்க்க முடியல, இதுல வேற பேக் வேற வைப்ரேஷன்ல காட்டுறான். நாதார் நாய்.
ஏய் சப்ப,
என்ன மச்சான்?
உன் பேருக்கு ஏத்த மாதிரி சப்ப தட்டியடா.